ஒரு சேனல். அதுபோல் இலங்கை திருநாட்டில் நம்முடைய நிறுவனர் தலைவர், அதனுடைய பணிப்பாளர், நம்முடைய பிரணவம் அறக்கட்டளையினுடைய பணிப்பாளர் நிறுவன தலைவர் சித்திரவேல் ரமேஷ் பாபு ஐயா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் நிறைய பணியை செய்கிறாங்க. இலங்கையில் லட்சக்கணக்கான ஏழை மக்கள் எல்லாம் மலைவாழ் மக்களுக்கெல்லாம் நிறைய உதவிகள் செஞ்சுட்டு வராங்க. அவங்களுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கணும். அவங்க சொந்த ஊரே மதுரை திருநெல்வேலி தான். ஆனாலும் யாழ்ப்பாணத்தில் அவரோடு சேர்ந்திருக்கிற நம்முடைய மனோஜ் நம்முடைய மனோஜ்குமார் போன்ற நல்ல மெய்யன்பர்கள் எல்லாம் நிறைய பணிகள் செய்கிறாங்க. அங்கே அவங்க Jothi Web TV என்கிற ஒரு அருமையான ஒரு டிவியை யூடியூப்பில் போட்டிருக்காங்க. அதை போய் பாருங்கள், தெரியும். இலங்கையில் நடக்கிற எல்லா நிகழ்ச்சிகளும், அங்கே இருக்கிற விழாக்கள், அங்கே நடக்கிற பாடசாலைகள் நிகழ்ச்சியெல்லாம் Jothi Web TV, இந்த ஜோதியில் இலங்கை Jothi Web TV, அந்த டிவியில் நிறைய விஷயங்கள் அவங்க செய்துட்டு வராங்க. பிரணவம் அறக்கட்டளையின் சார்பாக நிறைய பணிகள் செஞ்சுட்டு வராங்க. அவங்களுக்கெல்லாம் நமக்கெல்லாம் சிவஞான தமிழ் பேரவைங்கிற ஆஸ்திரேலியா அன்பர்கள், நம்முடைய அர்ஜுனமணி ஐயா, நந்திவர்மன் ஐயா போன்ற நல்லவர்கள் நிறைய பணிகளை செய்து வராங்க. நான் நேரத்தோட ஆரம்ப கருதி முடிக்க போகிறேன். அதனால் இப்படியெல்லாம் நிறைய அன்பர்கள் செய்து கொண்டு நிறைய அடியார்கள் நமக்கு தர்மங்களை எல்லாம் செய்து வருகிறார்கள். அந்த வகையில் நம்முடைய ஓதுவாமூர்த்திகள் சொன்ன